அனைவருக்கும் வணக்கம் சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப்லாம் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனக்குடன் தொல்லியமாக தெரிந்துக்குள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்கிற பட்டனை கிளிப் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் கிளிப் பிடிக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் கிழக்கு மற்றும் மேற்கு இசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழகத்தில் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டம் கனமழை கொட்டி தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை அதன்படி குறிப்பாக தமிழகத்தில் ராமநாதபுரம் சிவகங்கை திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் நெல்லை குமரி மற்றும் சேலம் கிருஷ்ணகிரி ஈரோடு திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும்ன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் வேலின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸிற்கு பதிவாகும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதங்கள் இயல்பை விட கூடுதலாக வேலின் தாக்கம் பதிவாகும்ன தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பதுவாக மேகமூரத்தில் காணப்படும் நகரின் ஒரு சில

தமிழகத்தில் மழையின் தாக்கம் மீண்டும் படிப்படியாக குறைய தொடங்குன தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் இறுதியில் மீண்டும் மழையின் தாக்கம் குறைய தொடங்குன அறிவிக்கப்பட்டனர் ஆனால் மே மாதங்கள் முதல் மாதத்தில் மீண்டும் வெயிலின் தாக்கம் இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியுக்கு பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அர்த்த சந்திப்போம் நன்றி வணக்கம்